நான் மூசாவின் கபரை கடந்து சென்றேன், அவர் தனது கபரில் தொழுது கொண்டிருந்தார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக சுனன் நசை எனும் நூலில் 1633ஆம் இலக்கத்தில் உள்ள ஒரு ஹதீஸ் இருக்கிறது. இது எவ்வாறு புரிந்து கொள்வது என்று கேட்குறீங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெஹராஜ் எனும் விண்ணுலக பயணம் சென்றிருந்த போது பல நபிமார்களை சந்தித்தார்கள். பல அதிசயமான விஷயங்கள் நடந்தன. அதில் ஒன்று தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வந்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபரில் தொழுவதாக பார்த்த அந்த காட்சியும் கூட. நீங்கள் குறிப்பிட்ட அந்த ஹதீஸில் வந்து மேராஜ் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ஆனால் ஒரு ரெண்டு ஹதீஸ் முன்பு 1631ஆம் இலக்கத்தில் அது தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அதைத்து லைலத் உஸ்ரிய பி அலா மூசா அலைஹிஸ்ஸலாமு இந்தல் கதீபில் அஹ்மரி வஹுவ காயிமுன் யுஸல்லி ஃபீ கப்ரிஹ். நான் மேராஜுக்கு அழைத்து செல்லப்பட்ட அந்த இரவுல செம்மன் குன்றுக்கு அருகே நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நான் கடந்து சென்றேன். அப்போது அவர்கள் வந்து தங்களுடைய கபரில் நின்று தொழுது கொண்டிருந்தார்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக அனஸ் இப்னு மாலிக் அவங்க அறிவிக்கிறாங்க ரலியல்லாஹு அன்ஹு. அப்போ இது மேராஜின் போது அவங்க பார்த்த ஒரு விஷயமாக இருக்கிறது. அல்லாஹ் வந்து பல்வேறு விஷயங்களை எடுத்து காட்டுகின்றான். அந்த மாதிரி தான் ஒன்று இது. இப்போ உதாரணமா மேராஜின் போது தான் வந்து நடந்த மற்றொரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, இது அபுதாபுல உள்ள ஒரு ஹதீஸு. அபுதாபுல வந்து எங்கே இருக்கு அப்படின்னாக்கா 4878ஆம் இலக்கத்தில் உள்ளது. நபிசுவாசம் சொல்றாங்க, விண்ணுலகத்திற்கு அழைத்து செல்லப்பட்ட போது ஒரு கூட்டத்தை நான் வந்துட்டு கடந்து சென்றேன். அவங்களுக்கு வந்து செம்பினால் ஆன நகங்கள் இருந்துச்சு. அந்த நகங்களால் அவர்கள் வந்து தங்களுடைய முகங்களையும் மார்புகளையும் காயப்படுத்தி கொண்டிருந்தாங்க. அப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இடத்துல வந்துட்டு மன்ஹா உலாய் யா ஜிப்ரீல், யார் இவங்கெல்லாம் அப்படின்னு ஜிப்ரீல் இடத்துல நபிசுவாசம் கேட்குறாங்க. அப்போ அவங்க சொல்றாங்க, இவங்க வந்துட்டு புறம்பேசி மக்களை புறம்பேசி அவர்களுடைய தன்மானத்தோடு விளையாடி கொண்டிருந்தவர்களாக இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. அப்போ இதெல்லாம் வந்து மேராஜின் போது பார்க்குறாங்க. மேராஜ்ங்கிறது வந்து நபிசாசம் உயிரோடு இருக்கும்பொழுது நடந்தது. அப்போ உலகம் அழிக்கவும் படலை, நியாய தீர்ப்பும் நடக்கலை. அப்போ இந்த மாதிரியான காட்சிகளை அல்லாஹ் வந்துட்டு காண்பிக்கின்றான் என்று விளங்குறோம்ல. அதே மாதிரி தான் இந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த விஷயமும் கூட கபரில் அவர்கள் தொழுவது கூடிய அந்த காட்சி அல்லாஹ் வந்து காண்பிக்கின்றான். அத்தோடு அது முடியலை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு மேலும் மேராஜுக்கு இந்த 7 வானங்களை கடந்து செல்லக்கூடிய அந்த நேரத்தில் ஒவ்வொரு வானத்திலையும் நபிமார்களை பார்க்குறாங்க. அதுல ஒரு வானத்துல நபி மூசா அலைஹிஸ்ஸலாமும் இருக்கிறாங்க. இது நீங்க புகாரில் 349ஆம் இலக்கத்துல பார்க்கலாம். அப்போ ஒன்றுக்கும் மேற்பட்ட இடத்துல கூட மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மேராஜின் போது காண்றாங்க. இதெல்லாம் அல்லாஹ் வந்து அவர்களுக்கு எடுத்து காட்டுவதாக இருக்கிறது.